வணக்கம். மாறா புன்னகையோடும் தீரா உற்சாகத்தோடும் Aldy's Arattai Arangam உங்களை வரவேற்கிறேன். சென்னை புத்தக திருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏற்கனவே ஒரு இருபது இரநூத்தி இருபத்தி ரெண்டு ஸ்டால் வரையும் பார்த்தோம். மீதம் இந்த பார்க்கில் வந்து ஒரு நானூற்றி பத்து ஸ்டால்ஸ் வரையும் பார்க்கலாம். அடுத்து லாஸ்ட் பார்ட்டில் மீதம் உள்ள ஸ்டால். ஸோ இவ்வளோ வெளிச்சத்தில் தொடங்கின நம்மளுடைய வீடியோ பதிவு அடுத்த பார்ட்டில் பார்ப்பீங்க, ஏற்கனவே பார்த்துருப்பீங்க. இருட்டுற வரையும் இருந்துச்சு. இரநூத்தி இருபத்தி நான்கு வேன்கா பதிப்பகம். சமீபத்தில் தான் இந்த பதிப்பகம் வந்திருக்காங்க. ஒரு டூ இயர்ஸ் தான் ஆகுது. நிறையா புத்தகங்கள், புது புது புத்தகங்கள் ட்ரெண்டிங்கில் இறக்கிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். நிறையா கவிதை புத்தகங்கள், அதே போல் கிஃப்ட் கொடுக்குறதுக்காக கில்கமேஷ், உலகின் முதல் இலக்கியம்னு சொல்லிட்டு ஒரு புத்தகம் நல்லா அழகான பேக்கிங்கில் இருந்துச்சு. சியர்ஸ் போன வருஷம் நம்ம வாசித்த ஒரு புத்தகம் சதீஷ்குமார் ஸ்ரீனிவாசனோடது, அது இங்கே வேன்காலே கிடைக்கிது. ஸோ இவங்களுடைய பப்ளிகேஷன் சார்பில் கொஞ்சம் தலைப்புகளும் பிற பதிப்பகத்துலேருந்து வாங்கியும் வச்சுருக்காங்க. ஸோ கவிதை ரசிகர்கள் அவசியம் போக வேண்டிய ஒரு ஸ்டால். அடுத்து வம்சி இரநூத்தி இருபத்தி எட்டு, பவா செல்லத்துரை அவருடைய ஒரு ஸ்டால்னு சொல்லலாம். இப்போ தான் அடுக்கிக்கிட்டு இருக்காங்க. ஸோ திரைத்துறை சார்ந்து நீங்கள் நிறையா வாசிக்கணும் அப்படின்னா நீங்கள் அது போக வேறு தலைப்புகளும் இருக்குது, திரைத்துறை தலைப்புகளும் நிறையா இருக்கும். ஸோ வம்சி ஒரு நல்ல சூப்பரான பப்ளிஷர். ஜனவரி எட்டுலேருந்து ஜனவரி இருபத்தி ஒன்று வரையும் புத்தக திருவிழா நடைபெற்றுருக்கு. அடுத்ததாக பாரதி. இங்கே இந்த புத்தகம் எனக்கு ஒரு வித்தியாசமாக இருந்துச்சு. இந்த மாயவனத்திற்கு பிறகு இந்த கும்பக்கூத்து ஸோ நல்லா அழகாக கலர்ஃபுல்லாக இருந்துச்சு ஓவியங்கள். இந்த கூத்துக்கு பேர் கும்பக்கூத்து, இல்லை நார்மலாக தெருக்கூத்து தான் நம்ம சொல்லுவோம், ஆனால் அதில் கும்பக்கூத்துன்னு பேர் போட்டிருக்காங்க. அதோட மீனிங் என்னன்னு எனக்கு தெரியல. இங்கே ஒரு புத்தகம் வேறு வாங்கினேன், நம்ம நண்பர் ஒருத்தர் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தார். ஸோ அவருக்காக வாங்கினது தான். திமுக வரலாறு. நிறைய இடத்துல திமுக வரலாறு புக் இருக்குது. இங்கே வந்து அந்த விலை மலிவாக நல்லா இருந்துச்சு. அடுத்து இரநூத்தி முப்பத்தி மூணு மேஜிக் பாக்ஸ். இந்த இன்கு மியாவுன்னு சொல்லிட்டு கலர் அடிப்பா கலர் அடிக்கக்கூடிய ஒரு சார்ட் தான். எரேஸ் பண்ணி எரேஸ் பண்ணி கலர் அடிக்கலாம். ப்ளஸ் ஆப்லையும் வச்சோன்னா பாட்டெல்லாம் பாடும். ஸோ சி சிறுவர்களுக்கான ஸ்டால் காட்டும்போது திருப்பி இந்த ஸ்டால்ஸ்லாம் நல்லாவே காட்டுறேன். இரநூத்தி முப்பத்தஞ்சு கற்பகம் புத்த ஆலயம், ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்டால். ஏன்னா இறையன்பவருடைய நிறைய புத்தகங்கள் தனித்தனி கட்டுரைகளாக கிடைக்கிது. ஏன்னா மொத்த தொகுப்பு உங்களுக்கு பார்த்தோன்னா நியூ செஞ்சுரி புக் ஹவுஸில் நிறையா இருக்கும். அது காஸ்ட்லியாக இருக்குன்னு ஃபீல் பண்ணுறோம். இங்கே தனித்தனியாகவே இருக்குது பாருங்கள், ஒவ்வொரு கட்டுரையுமே இருக்கும், நல்லா சூப்பராக இருக்கும். மயக்கும் மதுன்னு ஒரு புத்தகம் நம்ம சேனலில் போன வருடத்தில் வீடியோ போட்டிருக்கேன். நல்லா அருமையான புத்தகம், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அடுத்து இரநூத்தி நாற்பது முத்து காமிக்ஸ்.
சிறுவர்களுக்கான ஒரு ஸ்டால் தான், இருந்தாலும் காமன் வீடியோலையும் காமிச்சிட்றேன். ஏன்னா மாயாவிக்கு நிறையா ஃபேன்ஸ் இருக்காங்க. புது வரவாக நிறையா புக்கும் இப்போ கொண்டு வந்திருக்காங்க. போன வருடம் Sigamani sir Tiruppur book fair போகும்போது கேட்டிருந்தார், மாயாவியில் என்னென்னலாம் இருக்குது, புதுசு வந்திருக்கா அப்படின்னு. ஸோ இப்போ புதுசு வந்திருக்கு. இப்போ காட்டுறதெல்லாம் புது புத்தகங்கள். இந்த களிமண் மனிதர் எல்லாம் இரும்பு கை மாயாவி வரக்கூடிய ஒரு ஸ்டோரிஸ். தவளை மனிதர்கள், இந்த சாம்ராஜ்யம், சூனியக்காரியின் சாம்ராஜ்யம், இதெல்லாம் புது வரவு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அடுத்து எஃப் தேர்ட்டி டூ ஹிகின் போதம்ஸ். ஹிகின் போதம்ஸ் வருஷம் வருஷம் முதல் நாள் வழக்கம் போல் அடுக்கி வைக்க மாட்டாங்க. முன்கூட்டியே வந்து அடுக்கி வைக்கலாம். பட் அவங்க ஆன் டைம் அடுத்த ரெண்டாவது நாள் தான் பக்காவாக ரெடி ஆகும். ஸோ அடுத்த வாரம் நானுமே ரெண்டாவது நாள் bookfair போகலாமான்னு பார்க்குறேன். அதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் சொல்லுங்கள். ஏன்னா முதல் நாள் போய் நிறையா ஸ்டால்ஸ் வந்து ஒழுங்காகவே அடுக்கி வைக்காமல் நமக்கு நல்லாவும் வீடியோ எடுக்க முடியல. நம்ம வியூவர்ஸ் அதை குறித்து ஒரு கமெண்ட் சொல்லுங்கள். ஸோ அது லோட்டஸ் மல்டிமீடியான்னு நினைக்கிறேன். ஸோ சிறுவர்களுக்கான புத்தகம், ஆங்கிலத்தில் ஃபேமஸான புத்தகம் எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு ஸ்டால் தான். அடுத்தது எஃப் தேர்ட்டி கண்ணதாசன் பதிப்பகம். இந்த ஸ்டால்ஸுக்கெல்லாம் ரெண்டு பக்கம் என்ட்ரன்ஸ் இருக்கும், இந்த பக்கம் இருக்கும், அந்த பக்கம் இருக்கும். ஓசோவோட படைப்புகள். ஏன்னா ஏற்கனவே ஓசோ ஓசோ ஃபவுண்டேஷன் போன பார்ட்டில் பார்த்துருப்பீங்க. அதனால் கண்ணதாசன் பதிப்பகத்துலேருந்தும் கவிதா பதிப்பகத்துலேருந்தும் வாங்கி தான் இங்கே வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் டேரெக்டாக இங்கேயும் கூட வந்து வாங்கிக்கலாம். அடுத்து கண்ணதாசனுடைய கவிதைகள், அதே போல் முக்கியமான மொழிபெயர்ப்புகள், James Hadley Chase, Agatha Christie. Thriller novel வாசிக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த ரெண்டுமே சஜஸ்ட் பண்ணுவேன், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அடுத்து இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு திருமகள் நிலையம், பாலகுமாரனுடைய உடையார், கங்கை கொண்ட சோழன், அதே போல் பாலகுமாரனுடைய பிற படைப்புகள் அனைத்தும், சுஜாதாவோட படைப்புகள், இந்திரா சவுந்தரராஜனுடைய படைப்புகள், லக்ஷ்மி அவருடைய படைப்புகள், இதெல்லாமே இங்கே கிடைக்கிது. ஸோ திருமகள் நிலையமும் விசாவும் ஒரே பப்ளிகேஷன் தான். இங்கே ஒரு இடத்துல ஸ்டால் போட்டிருக்காங்க, விசான்னு இன்னொரு இடத்துலையும் ஸ்டால் போட்டிருக்காங்க. அதுவும் காட்டுறேன். நம்ம வியூவர்ஸ் யாருக்காவது புத்தகங்கள் வாங்கி அனுப்புனா கான்டாக்ட் பண்ணுங்கள். சேனலுக்கு ஸ்பான்சர் பண்ண விரும்புகிறவங்க மெயில் ஆர் இன்ஸ்டாகிராம் பண்ணுங்கள், நான் டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். ஸோ உங்களுடைய கருத்துக்களையும் தொடர்ச்சியாக பதிவு செய்யுங்க. உங்களுடைய சப்போர்ட் தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா அதுக்காக தான் ஒரு கிட்டத்தட்ட சென்னை bookfair வீடியோங்கிறது ஒரு மூன்று நாளைக்கு ஓய்வு இல்லாமல் பார்க்கக்கூடிய ஒர்க் இது. முந்தானத்து நைட்லேருந்து பயணத்தை தொடங்கி இன்னும் வீடியோ எடிட்டிங் போயிட்டுருக்கு. ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள்ட்டையும் புத்தக வாசிப்பில் ஈடுபாடு உள்ள நண்பர்கள்ட்டையும் நம்ம சேனலை சஜஸ்ட் பண்ணுங்கள். இரநூத்தி ஐம்பத்தி நாலு பேசா மொழி, வெற்றிமாறனுடைய படங்கள், அதே போல் லோகேஷ், மிஸ்கினோட படங்களுக்கெல்லாம் திரைக்கதை இங்கே கிடைக்கிது. திரைப்படத்துறையில் ஆர்வம் உள்ள நண்பர்கள் இங்கே வந்து பார்க்கலாம்.
அடுத்து இரநூத்தி ஐம்பத்தொம்போது பூம்புகார் பதிப்பகம். பூம்புகாரில் பார்த்தோன்னா சுபாவோட ஸ்டோரிஸ் இருக்குது, ராஜேஷ்குமாரோடைய ஸ்டோரிஸ் இருக்குது. அதே மாதிரி பாக்கியம் ராமசாமி இவருடைய எழுத்துக்களை வாசித்தவங்க எனக்கு சஜஸ்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்கும்னு. ஏன்னா கேள்விப்பட்டிருக்கேன் ரொம்ப சிரிப்பாக நல்லாயிருக்கும் அப்படின்னு. பட் அதிக தகவல் நீங்கள் ஷேர் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ பட்டுக்கோட்டை பிரபாகர், சுபா இருவருடைய புத்தகங்களும் இங்கே இருக்குது. குறிப்பாக சுபாவோட வைஜெயந்தியும் நரேந்திரனும் வரக்கூடிய சீரீஸ் ஒரு பத்து பார்ட்டாக அழகாகவே போட்டிருக்காங்க. ஸோ சுஜாதாக்கு வசந்த் கணேஷ் மாதிரி இவங்களுக்கு நரேந்திரனும் வைஜெயந்தியும். இரநூத்தி அறுபத்தி ஏழு புத்திஸ்ட் சொசைட்டி. ஸோ இங்கே புத்த மதம் சம்மந்தமான, அம்பேத்கர் சம்மந்தமான நூல்கள். அடுத்து நம் பதிப்பகம் இரநூத்தி எழுபத்தி ஒன்று இவள் பாரதி அவருடைய ஸ்டால் இது. குழந்தைகளுக்கான நிறையா புத்தகங்கள் இருக்கும். அடுத்ததாக இரநூத்தி எழுபத்தி ஆறு ஜெய்கோ பப்ளிஷிங் ஹவுஸ். சின்ன பிள்ளைகள் எல்லா வீட்லையும் ஜெய்கோ டிக்ஷனரி இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ தான் எல்லாம் மொபைல் டிக்ஷனரிக்கு மாறிட்டோம். ஸோ ராபின் சர்மாவோட அனைத்து படைப்புகளும் அதோட மொழிபெயர்ப்புகளும் இரண்டுமே இங்கே ஜெய்கோவில் கிடைக்கிது. அடுத்து இங்கே பாருங்கள், தங்கமகன் ஜோயாலுக்காஸ் தனியாகவே ஸ்டால் போட்டாங்க. அஞ்சாவது வருஷம் இருக்குது. இது கிழக்கு பதிப்பத்தோட புக்கு தான். அவங்க தனியாகவே ஸ்டால் போட்டும் அவங்களுடைய ஓனர் அப்படிங்கிறதுனால காட்டுறாங்க. அடுத்து இரநூத்தி எண்பத்தி ஏழு வேக்கப் பப்ளிகேஷன்ஸ். ஸோ இது சிறுவர்களுக்கு நல்ல வண்ண வண்ண புகைப்படங்கள் ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஒவ்வொரு வருஷமுமே இங்கே கூட்டம் நல்லா தான் இருக்கும். சின்ன பசங்க ஆர்வம் பார்ப்பாங்க. இதில் ஒரு புத்தகம் கடையெழு வள்ளல்கள் ரொம்ப அழகாக இருந்துச்சு. நான் தனி வீடியோவில் சிறுவர் ஸ்டாலில் அதை தனியாக காட்டுறேன். அடுத்து ஆதிரா ரொம்ப ரொம்ப அழகாக டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க ஸ்டாலை. பாருங்கள், வான்காவோட ஸ்டாரி நைட் தீம் பின்னாடி இங்கே பழைய புத்தகங்களை அந்த பேப்பர்ஸ் மாதிரி கிழிச்சு கிழிச்சு அடுக்கி ஃபுல் கவிதைகள் தான் நிறையா. எல்லா புக்கையும் திறந்து பார்த்தேன். கவிதைகள் மேபி ஒன்று ரெண்டு நாவல்ஸ் இருந்திருக்கலாம். ஸோ இந்த வருடம் நிறையா வந்து புதிய ஸ்டால்ஸ் பார்க்க முடிஞ்சுச்சு. இல்லை எத்தனை பேர் அடுத்த வருஷம் கண்டினியூ பண்ணுவாங்கன்னு தெரில. பட் ரொம்ப நிறைய பேர் போட்டி போட்டு புது ஸ்டால்ஸ் வர்றாங்க. பழைய பதிப்பகத்துலேருந்து புதுசு வர்றாங்க. ஸோ அதெல்லாம் பாராட்டக்கூடிய விஷயங்கள். ஆனால் நிறைய கவிதைகளாக தான் வந்துக்கிட்டு இருக்குது. கொஞ்சம் நாவல் உலகத்துலேயும் வரணும். இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்று எல்கேஎம். ஸோ கல்கியோட புத்தகங்கள் விலை குறைவாகவும் நல்ல தரமான அச்சுன்னு வாங்கணும் அப்படின்னா எல்கேஎம் வந்துடுங்க. ஒரு இரநூறுவாய்க்குள்ளே ஏதாவது தனித்தனி இண்டிவிஜுவல் வாங்குறீங்கன்னா இரநூறுவா. தொகுப்பு எல்லாம் சேர்த்து நீங்கள் கல்கி அள்ளிட்டு போனால் கூட ஒரு ஆயிரரூவா தான் வரும். நல்ல சூப்பர் பிரிண்ட்டு, அழகாக இருக்கும், நீட்டாக இருக்கும். அடுத்து இரநூத்தி தொண்ணூற்றி நாலு வாகம் வகம் காமிக்ஸ். ஏற்கனவே நம்ம முத்து காமிக்ஸ் காமிச்சோம், இது வகம் காமிக்ஸ்.
ஸோ வீட்டில் குழந்தைகளோட அவசியம் புத்தக திருவிழாவுக்கு போய் பாருங்கள். ஹாப்பி சயின்ஸ் ஜப்பானீஸ் ஸ்டால் போன வருஷம் இவங்க ரொம்ப அட்ராக்ஷனாக இருக்கான்னு சொல்லிட்டு நிறைய பேர் வீடியோ எடுத்து போட்டிருந்தாங்க. ஸோ இந்த வருஷம் நான் முதல் நாள் இன்னும் கூட்டம் வராதனால கொஞ்சம் ஸ்டால் அமைதியாக இருக்குது. குரலங்காடி இங்கே பார்த்தோம்னா ஜஸ்ட் குரல்கள் தான், பல்வேறு ஃபார்மெட்டில் திருவள்ளுவர் சிலை எல்லாமே வச்சுருந்தாங்க. இரநூத்தி தொண்ணூத்தெட்டு சிந்தன் புக்ஸ். சிந்தனில் ரொம்ப ஃபேமஸான ஒரு புக்குங்கிறது ஏழு தலைமுறைகள், அலெக்ஸ் ஹேலியோட ரூட்ஸோட மொழிபெயர்ப்பு. இது ஒன்று எதிர் வெளியீட்லையும் இருக்குது, அது வேர்கள்னு பெரிய புக்காக இருக்கும். அப்புறம் சாஜிதா புக் சென்டரில் வேர்கள்ன்ற பேரில் சின்ன புக்காக இருக்கும். ஸோ மூணு எடிஷன் இருக்குது. நம்ம பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து வாங்கிக்கலாம். சுருக்கப்பட்ட பதிப்பு வேணுமா முழுசு வேணுமா அப்படின்னு. அடுத்தது வானதி பதிப்பகம், என்னுடைய ஃபேவரட் பதிப்பகங்களில் ஒன்று. ஸோ வெண்வேல் சென்னி, வெற்றிவேல் அவர்கள் எழுதிய வெண்வேல் சென்னி மு. ஸோ இதுக்கு தான் ஒரு நண்பர் புதிதாக ப்ரீகோல் எழுதிக்கிட்டு இருக்கார் எழுதியிருக்காரு. போன பார்ட்டில் வீடியோ பார்த்துருப்பீங்க. அடுத்து பாருங்கள், பார்த்திபன் அவர்கள் எழுதிய பல்லவ கர்ஜனை, அவருடைய மனுக்குல தீபன் வீடியோ நம்ம சேனலில் இருக்குது. கர்ண பரம்பரை போன வருடம் வாசித்த மிக விறுவிறுப்பான ஒரு நாவல், காலச்சக்கரம் நரசிம்மாவோடது. இதெல்லாம் தாண்டி இவங்கெல்லாம் நம்முடைய சமீபத்திய சமீபத்தில் விரும்பி வாசித்தவர்கள். ஆல் டைம் சூப்பர் ஸ்டார் ஒருத்தர் இருக்கார் இங்கே. வானதினாலே எனக்கு அவர் தான். ஸோ சாண்டில்யன் தலைவர் தான் நமக்கு ஆல் டைம் சூப்பர் ஸ்டார். காலச்சக்கரம் நரசிம்மாலாம் இப்போ சேர்ந்தவங்க, பட் ஆல் டைம் நமக்கு சாண்டில்யன் தான். அவசியம் ஒரு சாண்டில்யன் புக் வாட்சி பாருங்கள். முந்நூற்றி ஐந்து ஈசா ஃபவுண்டேஷன். இந்த வருடம் புதிதாக கிருஷ்ணலீலா வந்திருக்கு. ஏன்னா இதுக்கு முந்தைய வருடம் மரணம் வந்துச்சு, போன வருடம் கர்மா, இதெல்லாம் ரொம்ப நிறையா ஸ்டால்ஸில் அதிகமாக அடுக்கி வச்சுருந்தாங்க. இந்த முறை கிருஷ்ணலீலா. ஸோ வருஷம் வருஷம் ஒரு புது புக் வந்து ரொம்பவே டாப்பாக அடுக்கி வச்சுருக்காங்க. முந்நூற்றி பதினஞ்சு தும்பி, சிறுவர்களுக்கான இதழ் தான். தும்பி, சுட்டி யானை இதெல்லாம் சிறார் இதழ்கள் தான். சுற்றுச்சூழல் சார்ந்த சிறார் இதழ் சிறார் இதழ்கள்னு சொல்லலாம். பிரிட்டிஷ் கவுன்சில் இதோட சப்ஸ்கிரிப்ஷன் பற்றிலாம் சொல்லியிருந்தாங்க. அஞ்சாவது வருஷத்தோட லாஸ்ட் காலச்சோடு, புத்தக திருவிழாவின் சூப்பர் ஸ்டார்னு சொல்லலாம். காலச்சோடு, எதிர் வெளியிடலாம். ஸோ அறிமுகமே தேவையில்லை. தமிழக அளவிலும் இந்திய அளவிலும் உலக அளவிலும் அத்தனை இலக்கிய ஆளுமைகளோட அத்தனை படைப்புகளும் முக்கியமானது எல்லாமே இங்கே இருக்குன்னு சொல்லலாம். ஸோ இந்த முதல்ல காட்டுற அந்த ரெண்டு ரேக் வந்து கூடுதல் டிஸ்கவுண்ட் உண்டு. ஸோ நிறையா படைப்புகள் இருக்குது. அந்த புக்ஸில் ஒரு சின்ன சின்ன டேமேஜ் ஏதாவது இருக்குது அப்படிங்கிறதுனால கூடுதல் டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் போகும்போது எவ்வளோ புத்தகங்கள் பாக்கி இருக்குன்னு தெரியாது. சின்ன சின்ன டேமேஜஸ் இருக்குது, ரொம்ப சின்னது தான், பட் நல்ல அழகான இது ஆஃபர். இது புதிய வெளியீடுகள், புதிய வெளியீடுகள் மட்டும் நான் தனியாக காமிச்சிருக்கேன்.
ஏன்னா நமக்கு தெரியும் வழக்கமாகவே இங்கே வந்து தி ஜானகிராமன், பெருமாள் முருகன், அதுபோல் எல்லா வண்ணன் வண்ணன்லவனுடைய புத்தகங்களும் இருக்குது. ஸோ இன்னும் பல எழுத்தாளர்கள், அம்பையோடது. ஸோ இந்திய அளவிலும் தமிழக அளவிலும் பிரபலமான அத்தனை இலக்கியாலும் என்று அவ்வளோ படைப்புகள். ஸோ ச போன வருடம் சாகித்ய அகாடமி விருது வாங்கிய வஉசியும் ஆயிரத்தி வ திருநெல்வேலி போராட்டம் வஉசியும், அதுவும் காலச்சுவடு தான், அதுவும் இருக்குது. ஸோ புதிய வெளியீடுகள் மட்டும் நான் காமிச்சிருக்கேன், ஏன்னா நியூவாக ட்ரை பண்ணுறவங்களுக்கு யூஸ் ஆகும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ திருநெல்வேலி எழுச்சியும் வஉசியும் வாசித்து பாருங்கள், ரொம்ப கொஞ்சம் ஹிஸ்ட்ரி படிக்கிறவங்களுக்கு நல்ல இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். எஃப் தேர்ட்டி சிக்ஸ் பெரியார் சுயமரியாதை பிரச்சார நிறுவனம். பெரியாரோட ஃபோட்டோ எடுத்துக்க ஒரு பெரிய ஸ்டாச்சு வச்சுருக்காங்க. பெரியார் குடியரசு இதழில் எழுதின அத்தனையும் ஒரு தொகுப்பாக இங்கே கிடைக்கிது. அது ஒரு பத்து இருபது பார்ட் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதே மாதிரி அம்பேத்கருக்கும் அம்பேத்கர் படைப்புகளும் ஒரு ஸ்டாலில் இருக்குது, நான் அதையும் காட்டுறேன். ஸோ இங்கே அழகாக பெரியாரோட நீங்கள் ஃபோட்டோ எடுத்துக்கலாம். அடுத்து லோட்டஸ் மல்டிமீடியா, முதல்ல வேறு ஸ்டால் லோட்டஸ் மல்டிமீடியான்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஸோ இவங்களும் ஒரு ஃபேமஸான இங்கிலீஷ் புக் செல்லர் தான். அடுத்தது இங்கிலீஷ் புக் செல்லர். இவங்கெல்லாம் நம்ம பல ஊரில் லோட்டஸ் எல்லா ஊருக்குமே ஸ்டால் போடுவாங்க. லோட்டஸ், ஆப்பிள், ஸ்பைடர்லாம் நிறையா ஊரில் ஸ்டால் போடுவாங்க. மிளிர் ஸ்டாலே ரொம்ப டெக்கர் பண்ணி வச்சுருந்தாங்க, டெக்கரேஷன் பண்ணி. இங்கே வந்து நர்சிம் அப்படிங்கிறவர் எழுதிய புத்தகங்கள் தான் நிறையா இருக்குது. அவரை புத்தகம் வாசிச்சிருந்தீங்கன்னா அதை பற்றி கமெண்ட் சொல்லுங்கள். ஒவ்வொரு டைட்டிலுமே வித்தியாசமாக இருந்துச்சு. பக்ருலி, மிளிர்மன எழில்மதி, சார்மினார் எக்ஸ்பிரஸ், பைத்திய காலம், அலப்பறை, ஆட்டம், இங்கே பாருங்க தீக்கடல். அடுத்து முந்நூற்றி இருபது அம்பேத்கர் ஃபவுண்டேஷன். இங்கே தான் பார்த்தீங்கன்னா அம்பேத்கருடைய ஆக்கங்கள்னு சொல்லிட்டு ஒரு இருபத்தி ஏழு பார்ட்டுக்கிட்ட பார்த்தேன். ஸோ மொத்த தொகுப்பாகவே சேல்ஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். தேவைப்படுறவங்க ரிசர்ச் அந்த மாதிரி லைனில் இருக்கவங்க அதை அவசியம் வாங்கிக்கலாம். முந்நூற்றி இருபத்தி ரெண்டு முன்னேற்ற பதிப்பகம். இங்கே ஒரு முக்கியமான புக் காமிக்கணும். போன வருடம் ஸ்பெஷல் மென்ஷனில் சொன்ன ஒரு புத்தகம் டாப் டென் வீடியோஸில், கடைசி தறியில் கண்டாங்கி சேலை, சகாயம் ஐஏஎஸ் அவர்கள் எழுதிய ஒரு புத்தகம். ஸோ அவ்வளோ விறுவிறுப்பான அதே நம் சமயம் எவ்வளோ அரசியல் அவலங்கள் இந்த நாட்டில் நடந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு வாசிக்க ரொம்ப எளிமையான ஒரு அற்புதமான புத்தகம் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை. அடுத்து முந்நூற்றி முப்பத்தி ஒன்று டேக்ஸ்மேன் பப்ளிகேஷன்ஸ். ஸோ இங்கே அந்த டேக்ஸு, ஜிஎஸ்டி அது சம்மந்தமான புத்தகங்கள். ஸோ இன்கம் டேக்ஸில் பணிபுரியறவங்க, அந்த லைனுக்கு எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்க அல்லது அக்கௌண்ட்ஸ் பார்க்குறவங்க, அவங்க எல்லாருக்குமே இந்த ஸ்டால் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
அடுத்து முந்நூற்றி முப்பத்தைந்து விஜயா பதிப்பகம், கோயம்புத்தூரில் ரொம்ப ஃபேமஸானது. இங்கே ஒரு முக்கியமான புத்தகம் காமிக்கணும். அசோக்குமார் அவர்கள் எழுதிய பரம்பு தலைவன் பாரி. அவருடைய வல்வில் ஓரியும் மலையமான் திருமுடிக்காரியும் நமக்கு நாற்கரம் பதிப்பகத்தில் கிடைக்கிது. அதுக்கு பிறகு இப்போ ரெண்டு புத்தகம் எழுதிட்டார். பரம்பு தலைவன் ஒன்று, இப்போ சோழ வேங்கை கரிகாலன் ஒன்று. இது ரெண்டும் நமக்கு விஜயா பதிப்பகத்தில் கிடைக்கிது. ஸோ வல்வில் ஓரி ரொம்ப என்ஜாய் பண்ணி போன வருடம் வாசித்தேன். அதுவும் போன வருடம் டாப் டென் வீடியோஸில் அந்த ஸ்பெஷல் மென்ஷன் புக்ஸில் இருந்தது. முந்நூற்றி நாற்பது புஸ்தகா. ஸோ ஆல்ரெடி இவங்க ஃபஸ்ட்டு பார்ட்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல ஸ்டால் போட்டிருப்பாங்க, வேற ஒரு நேமில் இங்கே தான் புஸ்தகான்னு போட்டிருக்காங்க. வாசந்தி, சிவசங்கரி, பட்டுக்கோட்டை பிரபாகர், ராஜேஷ்குமார், இந்திரா சவுந்தரராஜன், இன்பா அலோசியஸ், அனுராதா ரமணன் இவங்களுடைய புத்தகங்கள் எல்லாமே. இது போக இன்னும் நிறையா தலைப்புகளில் புத்தகங்கள் இருக்குது. ஸோ புஸ்தகம் அவசியம் விசிட் பண்ணி பாருங்கள். அடுத்து கிரியா, எழுத்தாளர் இமயம் அவருடைய அனைத்து படைப்புகளும் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டால். ஸோ அவருடைய புதிய படைப்புகளும் வந்திருக்குது. ஸோ இங்கேயும் நம்ம நிறையா புக்கம் வாங்கி புத்தகங்கள் வாங்கியிருக்கேன். ஸோ நான் வாங்கிய புத்தகங்கள் இந்த வீடியோஸ்லாம் எடிட் பண்ணி முடிச்சுட்டு தான் எடுக்கணும். இன்னும் ரெஸ்ட் எடுக்கவே நேரம் இல்லை. அதுவும் விரைவிலே வரும். நண்பர்களுக்கு வாங்கின புத்தகங்களும் அதிலே காட்டுறேன். தொடர்ச்சியாக சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்பான்சர் பண்ண விருப்பம் உள்ளவங்க ஸ்பான்சர் பண்ணுங்கள். முந்நூற்றி ஐம்பது அகனி வெளியீடு, ராஜேந்திரன் ஐஏஎஸ் அவருடைய ஸ்டால்னு சொல்லலாம். அவரும் ஆ வெண்ணிலா அவங்க ரெண்டு பேருடைய புத்தகங்கள் தான் இங்கே பிரதானமாக இருக்கும். நீரதிகாரம் விகடனோடது, இவங்க எழுதுனதுனால இங்கே வச்சுருக்காங்க. காலாபாணி பாருங்கள், புது பதிப்பு வந்துருச்சு. சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல். ஸோ ராஜேந்திரன் ஐஏஎஸும் ஆ வெண்ணிலா அவங்களுடைய புத்தகங்கள் வேணால் இங்கே நீங்கள் அகனியில் வாங்கிக்கலாம். அடுத்து முத்தமிழறிஞர் பதிப்பகம் முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கருப்பு சிவப்பு. ஸோ இந்த வருடம் ரொம்ப ஒரு சென்சேஷன் ஏற்படுத்தி அவர் போன வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் அறிவு திருவிழாவில் வெளியிட்டாங்க. பல்வேறு எழுத்தாளர்கள் இதில் கட்டுரை எழுதியிருக்காங்க. நம்ம ஜஸ்ட் ஒரு திமுக பற்றியா அப்படின்னு யோசிச்சிங்கன்னா தமிழில் மிக முக்கியமான பல எழுத்தாளர்களும் இதில் கட்டுரை எழுதியிருக்காங்க. ஸோ ஆறாவது வருடையா இல்லை ஐந்தாவது வருஷத்தில் நடந்துருக்கும்னு நினைக்கிறேன். முந்நூற்றி அறுபத்தொன்று யுனைடெட் ரைட்டர்ஸ். ஸோ தமிழினி பதிப்பகம் தான். ஸோ இன்னொரு இடத்துல தமிழினியாக ஸ்டால் போட்டிருக்காங்க. இங்கே தனியாக பெரும்பாலான பெரிய பப்ளிஷர்ஸ்லாம் ரெண்டு இடத்துல ஸ்டால் போட்டிருக்காங்க. ஃப்ரான்சிஸ் கிருபாவோட கவிதைகள் கிடைக்கிது. காவல் கோட்டம் இங்கே தான் முதல்ல பப்ளிகேஷன் வந்துச்சு, அப்புறம் தான் விகடனில் போட்டாங்க. அதே போல் மகுடேஸ்வரன் அவர்களுடைய பிழையின்றி எழுதுவது தமிழில் எழுதுவது சீரீஸ். ஸோ இன்னும் நிறைய எழுத்தாளர்கள். கலீல் ஜிப்ரானுடைய புத்தகங்கள் இருக்குது.
முந்நூற்றி அறுபத்தி மூணு சர்வோதயா. இங்கே நம்ம எப்போதும் நான் பார்க்கக்கூடிய வாங்கக்கூடிய ஒரு புத்தகம்னா மகாத்மா காந்தியோட சுயசரிதை நூறுரூபா தான், தமிழ்லையும் சரி இங்கிலீஷ்லேயும் சரி. ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி நான் இதில் ஒரு சில புத்தகங்கள் வாங்கியிருக்கேன். அதுவும் நூறுரூவா, இப்போயும் நூறுரூவா. ரேட்டு ஏற்றாமல் இன்னுமே ஒரு மக்கள் பதிப்பாக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த பின்னணியில் இருக்க ஜெயகாந்தன் சிறுகதைகள் கவிதா பதிப்பகத்தோடது. அப்புறம் சிற்பக்கலை குறித்து ஒரு புத்தகம் பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு பார்ட்டில் கவிதா பப்ளிகேஷன் பார்த்துருப்பீங்க, அங்கேயும் ஜெயகாந்தன் வாங்கிக்கலாம். மீனாட்சி புத்தகங்களையும் வந்திருக்காங்க, அங்கேயும் வாங்கிக்கலாம். அடுத்து அருண் பதிப்பகம், இன்பா அலோசியஸ் அவங்களுடைய புத்தகங்கள் இருக்குது இங்கே. இது போக நிறையா பெண் எழுத்தாளருடைய புத்தகங்கள், அருண் நிலையம், அருண் பதிப்பகம், அருணோதயம் மூன்றுமே ஒரே தான். நிறையா பெண் எழுத்தாளருடைய புத்தகங்கள் இருக்கும். கூடுதலாக ராஜேஷ்குமார் நாவல்களும் இங்கே இருக்குது. ஸோ ராஜேஷ்குமார் நாவல்கள் போன வருடம் இரண்டு படித்து ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகிட்டேன். மாண்டவன் கட்டளை, உயிர் திருடர்கள். அடுத்தது முந்நூற்றி எழுபத்தி ஒன்றில் இருக்கும் அடையாளம் பதிப்பகம், துறைமுகம் போன வருடம் வாசித்த ஒரு அருமையான நாவல். தோப்பில் முகமது மீரானுடைய படைப்புகள் இங்கே இருக்குது. அதே போல் சோ தர்மன் அவருடைய படைப்புகள், கோணங்கியோட படைப்புகள், ஆ மார்க்ஸ் அவருடைய படைப்புகள், இதெல்லாமே நமக்கு இங்கே அடையாளம் பதிப்பகத்தில் கிடைக்கிது. கோணங்கியோட புத்தகங்கள் வாசிச்சிருந்தீங்கன்னா நான் சஜஸ்ட் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய தொடர்ச்சியாக கேள்விப்படுறேன், பட் இன்னும் வாசிக்கலை. சோதர்மனுக்கு நிறையா புது புத்தகங்கள் வந்திருக்கு. இந்த பிச்சைக்குட்டி, சினவயல், ஏன்னா சூழ் அவருக்கு சாகித்ய அகாடமி விருது வாங்கினது, தூர்வயலை நம்ம வாசிச்சிருக்கோம். புதிதாக இப்போ ரெண்டு வந்திருக்கு. ஸோ கோணங்கியோட புத்தகங்கள் குறித்து நீங்கள் எனக்கு அறிமுகம் செய்து வைங்க. அடுத்து முந்நூற்றி எழுபத்தி ஆறு காக்கை கூடு. டெக்கரேஷனே பட்டையை கிளப்பிட்டாங்க அழகாக. இவங்க இளநி இளநி கூடை வச்சு ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. இளநி கூடு, அப்புறம் இந்த வ ஒரு பூ மரம் ஒன்று இருக்கும், அது பேர் மறந்துட்டேன். ஸோ அந்த மரத்தோட பட்டை விளையாடுறது கூட அந்த மரத்தோட பூவை நாங்கள் சின்ன பிள்ளையில பயன்படுத்துவோம், நகம் மாதிரி ஒட்டிலும். ஸோ அந்த பட்டையிலே பூரான். காடோடி நக்கீரனுடைய புத்தகங்கள் இங்கே தான் இருக்குது. ஸோ காக்கை கூடு வந்தீங்கன்னா காடோடி நக்கீரன் அவசியம் வாங்கி அவங்க. வண்ணத்து பூச்சிகள் விடுதியெல்லாம் இதுக்கு முன்னாடி top ten books twen twenty twenty த்ரீல ஒரு இடம் பிடித்த ஒரு புத்தகம். அவசியம் குடும்பத்தோடையும் குழந்தைகளோடையும் போங்க. ஸோ ஒரு மூணு பார்ட்டு பார்த்தாச்சு. இன்னும் மீதி இருக்க ஒரு இரநூறு ஸ்டால், ஒரு நானூறு ஸ்டால் வரையும் இதில் பார்த்துருக்கோம். பாரதி புத்தகாலயம் வந்துருச்சு, ஒரு முக்கியமான ஸ்டால். பொது உடைமை சிந்தனை, கம்யூனிசம் சார்ந்த புத்தகங்களுக்கு ஒரு முக்கியமான ஸ்டால். ஒரு பொருளாதார அடியாளின் ஒப்புதல் வாக்குமூலம், ஜான் பர்கின்சன் எழுதினது, ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்து சாகித்ய அகாடமி விருது அறிவிக்காமல் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்க நூல் தமிழ் சிறுகதையின் தடங்கள், ச தமிழ்ச்செல்வன் எழுதினது. ஒரு தொள்ளாயிரம் ரூபாய் விலை. இன்னும் சாகித்ய அகாடமியில் செலக்ட் பண்ணிட்டாங்க, விருது அறிவிக்கல. நானே சேனலில் தவறுதலாக அறிவிச்சாச்சுன்னு சொல்லிட்டேன், போஸ்ட்போன் பண்ணது அப்படியே இருக்குது.
நானூற்றி ரெண்டு விசா பப்ளிகேஷன்ஸ். இது நமக்கு இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி திருமகள் பார்த்துருப்பீங்க. திருமகளும் விசாவும் ஒன்று தான். அங்கே மாதிரி இங்கே ராஜேஷ்குமார், இந்திரா சவுந்தரராஜன், சுஜாதா, சாரி ராஜேஷ்குமாரில் பாலகுமாரன், லக்ஷ்மி இவங்களுடைய புத்தகங்கள்லாம் கிடைக்கும். அடுத்து சீர்மை உள்ள பெருமாள் முருகன் ஐயா நின்றுக்கிட்டு இருக்காரு. ஃபோன் பேசுகிறதுனால உங்களுக்கு மூஞ்சி தெரிஞ்சிருக்காதுன்னு நினைக்கிறேன். ஸோ நானும் சந்தித்து அவருடைய சமீபத்தில் ஏறுவயல் நாவல் வாசித்ததை குறித்து டிஸ்கஸ் பண்ணேன், ஃபோட்டோ எடுத்துக்கிட்டேன். ஸோ இன்ஸ்டாகிராமில் அதை நான் போஸ்ட் பண்ணுறேன். நம்மளுடைய இன்ஸ்டாகிராம் பேஜையும் மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கங்க. ஸோ அவரை டிஸ்டர்ப் பண்ண வேணான்னு ரொம்ப உள்ளே போய் பார்க்க முடியலை. ஸோ சேனலில் இன்ஸ்டாகிராம்லேயும் பேஜ் இருக்குது நமக்கு. ஸோ அதையும் ஃபாலோ பண்ணிக்கங்க. நாற்கரம் இங்கே தான் நமக்கு சொல்லியிருந்தேன். அசோக்குமார் அவருடைய வல்வில் ஓரி, மலையமான் திருமுடிக்காரி, இந்த ரெண்டு புத்தகமும் இதில் ரெண்டு போன வருஷம் வாங்கினேன். வல்வில் ஓரி வாட்சேன், ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஸோ இப்போ அவருடைய அடுத்த புத்தகங்கள் நமக்கு விஜயா பதிப்பகத்துக்கு போயிருச்சு. ஸோ ஒரு நானூற்றி இருபது ஸ்டால் வரையும் இந்த பார்ட்டில் பார்த்துருக்கோம். அடுத்து இறுதி பாகத்தில் மீதமுள்ள ஸ்டால்களையும் பார்த்துருவோம். ஜனவரி எட்டுலேருந்து ஜனவரி இருபத்தி ஒன்று வரையும் அனைத்து நாட்களும் உண்டு. பதினோரு மணிலேருந்து எட்டு மணி வரையும். ஸோ குடும்பத்தோடு போய் பாருங்கள். அடுத்த பார்ட்டில் மீதமுள்ள ஸ்டால்களை பார்க்கலாம். தொடர்ந்து வாசிப்போம். நன்றி.